அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
கிராமத்தில் உள்ளவர்கள் எல்லாம் இவளுக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா, இறந்து போன ஒருவரை எப்படி உயிரோடு எழுப்ப முடியும், இந்த குரு எப்படி அவரை உயிரோடு எழுப்புவார், இது போன்ற பலவிதமான சந்தேகங்கள், பலவித குழப்பங்கள் நியாயம்தான் எல்லோருக்கும் இருக்கும். மரத்தடியில் அந்த குரு அமர்ந்திருக்கிறார், தத்தாத்திரேய குரு. கீழே அந்த கணவருடைய உயிரற்ற சடலம் கிடைக்கிறது. திடீரென்று ஒரு ஆச்சரியமான ஒரு சம்பவம் நிகழ்கிறது. இவருடைய விதியை இன்னைக்கு மாற்றி அமைக்கும் பொழுது அப்படி எல்லாருடைய விதியை மாற்றி அமைப்பீர்களா? அப்போது பிறந்தவர்கள் எல்லாம் இறக்காமல் இப்படியே இருந்து கொண்டு விட்டால் என்ன ஆகுது இந்த பூமி பாரம்? இது என்ன இயற்கைக்கு விரோதமாக நீங்கள் நடந்து கொள்கிறீர்களா? இப்படியெல்லாம் ஒரு கேள்வியை நம்முடைய குருவை பார்த்து ஒருவர் கேட்டார். குருமார்கள் நினைத்தால் போன ஜென்மத்தினுடைய கணக்கு இந்த ஜென்மத்தில் தீர்க்க முடியும், இந்த ஜென்மத்தில் கணக்கு அடுத்த ஜென்மத்தில் தீர்க்க முடியும். கர்மாவை ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு மாற்ற முடியும். ஒருவருடைய கர்மாவை மலை பாறைக்கு மாற்றி பாறையை வெடிக்க செய்து கர்மாவை உடைக்க செய்தார். இந்த அற்புதங்கள் எல்லாம் குருமார்களால் மட்டுமே சாத்தியமாகும். பாபா ஷிரடியை தாண்டி சரீரத்தோடு எங்கேயுமே போனதில்லை. ஷிரடியை தாண்டி உலகத்தில் எந்தெந்த மூலையில் என்னென்ன நிகழ்வுகள் நடந்திருந்தாலும் அவருக்கு அது தெரியாமல் போனதில்லை. ஏன் பாபா அழுகிறீர்கள்? நாங்கள் ஏதாவது தவறு செய்து விட்டோமா? தவறு செய்திருந்தால் எங்களை மன்னித்து விடுங்கள். உங்கள் கண்களில் ஏன் கண்ணீர் வருகிறது, ஏன் அழுகிறீர்கள் கேட்டபொழுது, என்னுடைய கஜானன் மகராஜ்.
இப்ப வந்து குருவால வந்து விதியை மாத்த முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா நாங்க படிச்ச வரையும் சரி, இந்த பழமொழிகளா இருக்கட்டும், தலையில எழுதுனது எழுதுனதுதான், விதியெல்லாம் மாத்த முடியாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் சொல்றாங்க. குருவால விதியை மாத்த முடியுமா? அப்படி மாத்த முடியும்னா அது எந்த மாதிரியான விஷயத்துலமா?
தத்தாத்திரேயருடைய குரு சரித்திரத்தில் இது போன்று ஒரு சம்பவம் வருகிறது. நீங்கள் கேட்ட அதே கேள்வியை ஒருத்தர் வந்து நம்முடைய தத்தாத்திரேயருடைய இரண்டாவது அவதாரமான ஸ்ரீகுரு நரசிம்ம சரஸ்வதி அவரை பார்த்து இந்த கேள்வியை கேட்கிறார். எப்பொழுது இந்த கேள்வியை கேட்கிறார் என்று சொன்னால், ஒரு இளம் பெண் தன்னுடைய கணவன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். அப்பொழுது என்ன ஆயிடுத்து, அந்த கணவனுடைய உயிர் பிரிந்து விடுகிறது. அந்த உயிரற்ற சடலத்தை அவள் புதைப்பதற்கு இல்லை எரிப்பதற்கு மறுத்து விடுகிறாள். அவள் என்ன சொன்னால்னா, நான் ஸ்ரீகுரு நரசிம்ம சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய இந்த தத்தாத்திரேயரிடம் மிகச்சிறந்த ஒரு பக்தியை கொண்டிருக்கிறேன். அவர் என்னுடைய கணவரை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. ஆதலால் நான் என் கணவரை எரிப்பதற்கு நான் சம்மதிக்க மாட்டேன். அவரிடம் அவர் முன்னால் கொண்டு போய் என் கணவருடைய சடலத்தை நான் கிடத்தி அவரிடம் நான் என்னுடைய கணவருடைய உயிருக்காக மன்றாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணவருடைய உயிரை எல்லோருமாக சேர்ந்து கொண்டு போய் அவருடைய அந்த தத்தாத்திரேய குருவின் முன்னால் கடத்துகிறார்கள். கிராமத்தில் உள்ளவர்கள் எல்லாம், இவளுக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா, இறந்து போன ஒருவரை எப்படி உயிரோடு எழுப்ப முடியும், அது எப்படி சாத்தியமாகும், அவளுடைய அவனுடைய விதி நிர்ணயிக்கப்பட்டு விட்டது, அவன் சென்று விட்டான், இந்த குரு எப்படி அவரை உயிரோடு எழுப்புவார்? இது போன்ற பலவிதமான சந்தேகங்கள், பலவித குழப்பங்கள் நியாயம்தான் எல்லோருக்கும் இருக்கும். எல்லாரும் அதை பற்றி தெரிந்து கொள்வதற்காக அவளோடு வந்து அங்கே குழுமி இருக்கிறார்கள். மரத்தடியில் அந்த குரு அமர்ந்திருக்கிறார், தத்தாத்திரேய குரு. கீழே அந்த கணவருடைய உயிரற்ற சடலம் கிடைக்கிறது. அந்த பெண் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறாள். திடீரென்று ஒரு ஆச்சரியமான ஒரு சம்பவம் நிகழ்கிறது. அவர் எழுந்து வருகிறார். வந்து அந்த கணவருடைய வாயில் காற்றை ஊதுகிறார். உடனடியாக இறந்த அந்த சடலம் உயிரோடு எழுந்து விடுகிறது. எழுந்தவன் கேட்கிறான், நான் எப்பொழுது இறந்தேன், எனக்கு என்ன ஆயிற்று என்று. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அங்கே ஒருவர் குருவிடம் இப்படி ஒரு கேள்வியை கேட்கிறார். இப்பொழுது நீங்கள் கேட்ட அதே கேள்வி, விதி என்று ஒன்று கொள்கை உண்டு. அந்த விதியை மாற்ற யாராலும் முடியாது. இயற்கையினுடைய தத்துவம் அது. பிறந்தவர்களெல்லாம் ஒரு நாள் சென்றுதான் ஆக வேண்டும். அப்ப நீங்கள் இந்த விதியையே இப்பொழுது மாற்றி அமைத்திருக்கிறீர்கள். மாற்றி அமைக்கும் அதிகாரம் உங்களுக்கு உண்டா? காலத்தின் மீது நீங்கள் அதிகாரம் கொண்டவரா? அப்புறம் இன்னொரு கேள்வியும் கேட்கிறார். இவருடைய விதியை இன்னைக்கு மாற்றி அமைக்கும் பொழுது அப்படி எல்லாருடைய விதியை மாற்றி அமைப்பீர்களா? அப்போது பிறந்தவர்கள் எல்லாம் இறக்காமல் இப்படியே இருந்து கொண்டு விட்டால் என்ன ஆகுது இந்த பூமி பாரம்? இது என்ன இயற்கைக்கு விரோதமாக நீங்கள் நடந்து கொள்கிறீர்களா? இப்படியெல்லாம் ஒரு கேள்வியை நம்முடைய குருவை பார்த்து ஒருவர் கேட்டார். அப்பொழுது அவர் என்ன சொன்னாராம், விதியை மாற்ற யாராலும் முடியாது, அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம். நான் இவருடைய உயிரை மீட்டு நான் இந்த பெண்ணிடம் அளித்திருக்கிறேன் என்று சொன்னால் இந்த பிறவியில் இவனுக்கென்று சில கடமைகள் இன்னமும் காத்து கொண்டிருக்கின்றன. இவனுடைய உயிரை நான் மீட்டு தந்திருக்கிறேன் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், அதுதான் தவறு. இவனுடைய இந்த உயிரை நான் எப்படி மீட்டேன் என்றால், இவனுக்கு அடுத்த ஜென்மத்தில் நீண்ட ஆயுள் உண்டு, அதிலிருந்து பத்து வருடங்களை எடுத்து இவனுக்கு இந்த ஜென்மத்தில் நான் அளித்திருக்கிறேன். குருமார்கள் நினைத்தால் போன ஜென்மத்தினுடைய கணக்கு இந்த ஜென்மத்தில் தீர்க்க முடியும், இந்த ஜென்மத்தில் கணக்கு அடுத்த ஜென்மத்தில் தீர்க்க முடியும். கர்மாவை ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு மாற்ற முடியும். ஒருவருடைய கர்மாவை மலை பாறைக்கு மாற்றி பாறையை வெடிக்க செய்து கர்மாவை உடைக்க செய்தார். இந்த அற்புதங்கள் எல்லாம் குருமார்களால் மட்டுமே சாத்தியமாகும். அப்ப அவர் சொன்னார், உன்னுடைய கணவருக்கு அடுத்த ஜென்மத்தில் மிக நீண்ட ஆயுள், அதிலிருந்து ஒரு பத்து வருடங்களை எடுத்து இந்த ஜென்மத்தில் அளித்தேன், அவ்வளவுதான். அதற்கும் ஒரு காரணம் உண்டு. அதற்காக எல்லோருக்கும் அந்த மாதிரி அளிக்க முடியாது. இவனுக்கு இந்த ஜென்மத்தில் நிறைவேற்ற நிறைவேறாத பணிகள் காத்து கொண்டிருக்கின்றன, ஆகையால் இவனுக்கு அந்த ஒரு பாக்கியத்தை நான் அளித்தேன். பாபாவும் இதைத்தான் சொல்கிறார். ஒருவர் கால் முழுவதுமாக வீங்கி கடித்து புண்ணாகி இருந்த பொழுது, அப்பொழுது டாக்டர் ஒருவர், அப்பொழுது அவர் என்ன அழு அழுது புலம்புகிறார். அப்பொழுது அவர் என்ன சொல்கிறார், நம்முடைய பாபா அவருடைய கர்மாவை ஐந்து நிமிடங்களில் நாம் போக்கி விடலாம், அவரை இங்கே அழைத்து வாருங்கள் என்றார். கடைசியாக யாரோ ஒருவர் அதில் மிதித்து அதிலிருந்து எல்லா அந்த கெட்ட நீரும் விலகிவிட்டது. அப்பொழுது கூட பாபா நகைச்சுவையாக இந்த அண்ணா எப்படி பாடுகிறார் பாருங்கள் என்கிறார். அவர் துக்கத்தின் மிகுதியால் அழுது கொண்டிருக்கிறார். காரணம், அவருடைய கர்மா விலகிவிட்டது. பாபா சொன்னார், ஐந்து நிமிடத்தில் அவருடைய கர்மாவை விலக்கி விடலாம் என்றார். கர்மாவை நீக்குவதற்கும் கர்மாவை விலக்குவதற்கும் கர்மாவை உடைப்பதற்கும் கர்மாவை மற்றொன்றுக்கு மாற்றுவதற்கும் இது எல்லாவற்றுக்கும் அதிகாரம் பெற்றவர்கள் குருமார்கள். ஆனால் இயற்கைக்கு விரோதமாக ஒரு நாளும் அவர்கள் இயங்க மாட்டார்கள். அப்ப இந்த பூமியில் பிறந்தவர்கள் ஏன் இறக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய கடமைகள், அவர்களுக்கு இந்த பூமியில் பிறந்த அந்த நோக்கம் நிறைவேறிவிட்டது. இனிமேலும் அவர்களுக்கு செய்ய வேண்டியது எதுவுமே இல்லை அப்படின்ற ஒரு நிலைமை வரும்பொழுது அவர்கள் இறைவனால் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அதுதான் உண்மை. இன்னமும் உயிரோடு சில பேர் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய நோக்கம் நிறைவேறவில்லை. அந்த பிறவி பணி சொல்வார்கள், அந்த பிறவியினுடைய நோக்கம் நிறைவேறிவிட்டால் தானாக அவர்கள் இறைவனிடம் சென்று விடுவார்கள். இதற்கு ஒரு அற்புதமான உதாரணத்தை தத்த உதாரணத்தை தத்தாத்திரேய குரு தருகிறார். நாம் எல்லோருமே, இந்த மனிதர்களாகிய நாம் எல்லோருமே, மனிதர்கள் மட்டுமல்ல சகல ஜீவராசிகளும், இந்த உலகத்தில் இறைவனால படைக்கப்பட்ட சகல ஜீவராசிகளும் காலம் அப்படிங்கிற வெள்ளம், கால வெள்ளத்தில் நகர்ந்து மிதந்து வருகின்ற மரங்களின் இலைகள், பட்டைகள், வேர்கள், பூக்கள், காய்ந்த சருகுகள், இதெல்லாம் இந்த மாதிரி இந்த பயணத்தில், இந்த கால வெள்ளத்தில் பயணம் செய்யும் பொழுது இடையில் ஒன்றோடொன்று மோதுகிறோம், இடையில் மோதல் வருகிறது, இடையில் ஒருவரை ஒருவர் விரும்புகிறோம், பிறகு விலகுகிறோம். இறுதியாக எங்கே சென்று கரை சேர வேண்டுமோ அந்த இடத்தில், எந்த இடத்திற்கு யாருக்கு விதிக்கப்பட்டிருக்கிறதோ அவர்கள் அங்கு சென்று கரை சேருவார். நாம் எல்லோரும் இந்த கால வெள்ளத்தில் பயணிக்கும் மரங்களின் இலைகள், வேர்கள், பட்டைகள், காய்ந்த சருகுகளை போன்றவர்கள். எவருக்கு எங்கே நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது, எங்கே தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது என்று யாருக்குமே தெரியாது. ஆகையால் இருக்கின்ற வாழ்க்கையில் யாரிடமும் நாம் மனம் புண்படும்படி பேசாமல், யாரையும் காயப்படுத்தாமல், முடிந்தால் நல்லதை செய்வோம், முடியாவிட்டால் அவர்களுக்காக ஒரு பிரார்த்தனை செய்வோம். இப்படியாக ஒரு வாழ்க்கையை செலுத்தி நடத்துங்கள் என்றுதான் எல்லா குருமார்களும் நமக்கு அறிவுறுத்துகிறார்கள்.
அம்மா, இப்ப சாய்பாபா தன்னுடைய சம காலத்துல சந்தித்த மகான்கள் யார் யாரு, அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த அந்த சம்பவங்கள் என்னென்னம்மா?
பாபா நமக்கு தெரிந்த வரையில் அறுபது ஆண்டுகள் கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஷிரடியில் உடலோடு வாழ்ந்திருக்கிறார். அப்போ உடலோடு வாழ்ந்த காலத்தில் ஷிரடியை விட்டு அவர் அந்த எல்லையை கூட அவர் தாண்டியதில்லை.
ஆஹ் அந்த எல்லைக்குள்ளேயே தான் பாபா இருந்தாரு, அந்த எல்லையை விட்டு வரல அப்படின்னு சொல்லி சொல்றாங்களேம்மா.
நிறைய பேர் அதுவும் வந்து பாபா கிட்டே கேட்டிருக்காங்க, ஏன் பாபா ஷிரடியை விட்டு ஏன் வெளியில போக மாட்டேன்றீங்க? ஏன்னா நிறைய அன்பர்கள், பாபாவுடைய நிறைய அடியவர்கள் பாபாவை உபச்சாரம் பண்ணுவதற்காக பாபாவை தன்னுடைய இடத்திற்கு அழைத்தார்கள். நாக்பூருக்கு வந்து தாஸ்கோனு மகாராஜ் பூட்டி என்பவர், தாஸ்கோனு மகாராஜ் பூட்டி என்பவர், அவர் தான் அந்த பூட்டியினுடைய வாதாவில் தான் இப்ப ஷிரடியில் பாபா இருக்கிறார். அந்த பூட்டி என்பவர் நாக்பூரில் மிகப்பெரிய செல்வந்தர், சீமான் பூட்டி என்பார்கள். அந்த பூட்டி நாக்பூருக்கு பாபாவை அழைத்தார். அப்ப கூட பாபா என்ன சொன்னார், நாக்பூரில் என்னுடைய தல்வார், தல்வார் என்று சொன்னால் வாள், என்னுடைய வாள் தாஜுதீன் பாபா இருக்கிறார், ஹஸ்ரத் தாஜுதீன் பாபா இருக்கிறார், நான் ஏன் அங்கு வர வேண்டும், அவர் பார்த்து கொள்வார் என்றார். பாபா வந்து நிறைய இடங்களுக்கு வந்து சென்றாரா, நிறைய மகான்களை நேரடியாக வந்து தரிசித்தார்களா, இது மாதிரியான கேள்விகளை நிறைய பேர் கேட்டிருக்கிறார். நமக்கு தெரிந்த வரையில் அது இல்லை, அப்படி இல்லை. பாபா ஷிரடியை தாண்டி சரீரத்தோடு எங்கேயுமே போனதில்லை. ஷிரடியை தாண்டி உலகத்தில் எந்தெந்த மூலையில் என்னென்ன நிகழ்வுகள் நடந்திருந்தாலும் அவருக்கு அது தெரியாமல் போனதில்லை. அவரோடு சமகாலத்தில் வாழ்ந்த கஜானன் மகராஜ் என்று சொல்லக்கூடிய கணபதியினுடைய அம்சமான தத்தாத்திரேயருடைய அம்சமான ஷேக்காவ் என்று சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து பதினேழு மணி நேரங்கள் தாண்டி போகக்கூடிய ஒரு இடம், அந்த அகமதாபாத் போற வழியில இருக்கிற அவருடைய ஜீவ சமாதி. அந்த இடத்துல உள்ள கஜானன் மகராஜ் அவர்களுடைய ஒரு சமாதி நிலையை அடைந்த பிறகு, அவர்கள் சமாதி நிலையை அடைந்த பிறகு அதே சமயத்தில் பாபா இங்க ஷிரடியில் உட்கார்ந்து கொண்டு தேம்பி தேம்பி அழுதாராம். அவருக்கு அருகில் அத்தனை பேரும் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். தாத்தியா, மகள் சாபதி, ஷாமால். ஏன் பாபா அழுகிறீர்கள்? நாங்கள் ஏதாவது தவறு செய்து விட்டோமா? தவறு செய்திருந்தால் எங்களை மன்னித்து விடுங்கள். உங்கள் கண்களில் ஏன் கண்ணீர் வருகிறது, ஏன் அழுகிறீர்கள் கேட்டபொழுது, என்னுடைய கஜானன் மகராஜ் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டான், இனிமேல் அவர் என் கூட இருப்பார் அப்படின்னு சொன்னாராம். அப்ப வந்து தொலை தொடர்பு வசதியோ தொலைபேசி வசதியோ வேற எந்த வசதியுமே இல்லாத ஒரு காலம். ஏதாவது ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல வேண்டுமானால் மாட்டு வண்டி இல்லை குதிரை வண்டி மட்டும்தான் நாம் டெலிகிராஃப் என்று சொல்வார்கள். அதுவும் ஒரு வாரம் கழிச்சு தான் வந்து கிடைக்கும். சோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழித்தே அவர்களுக்கு அங்க தகவல் தெரிந்திருக்கிறது. அவர் அழுத அதே வினாடியில் கஜானன் மகராஜ் அவர்கள் உயிரும் பிரிந்திருக்கிறது. இதுதான் மகான்களுடைய ஒரு யோக சக்தி, யோக ஆற்றல். அவர் யாரையும் நேரடியாக சந்திக்க வந்து உட்கார்ந்து நம் மனிதர்களை போன்று உட்கார்ந்து கொண்டு உடலோடு சந்திக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அவர் யாரையும் சென்று அவர் சந்திக்க வேண்டிய அவசியமும் இல்லை. காரணம், மகான்களுடைய தொடர்பு ஆத்மாவில் நிகழக்கூடியது. இதைத்தான் கஜானன் மகராஜ் அவர்களும் சொன்னார். பாபாவை நிறைய மகான்கள் ஆத்மாவில் சூக்ஷ்ம சரீரத்தில் தரிசித்து இருக்கிறார்கள். நிறைய மகான்கள் அவரோடு உரையாற்றி இருக்கிறார்கள். நிறைய குருமார்கள் அவரோடு உரையாற்றி இருக்கிறார்கள். இது எதுவுமே நேரடியாக வந்து நடந்த சம்பவமாக நம்முடைய சச்சரித்திரத்தில் குருச்சரித்திரமோ இல்லை வேறு எந்த நூல்களோ குறிப்பிடவில்லை. ஆனால் பாபாவினுடன் மறைமுகமாக சூக்ஷ்ம சரீரத்தில் தொடர்பு கொண்ட நிறைய மகான்களை பற்றி நாம் தெரிந்து கொள்கிறோம். இதுதான் ஞானியருடைய, ஆத்ம ஞானியருடைய யோக சக்தியினுடைய வெளிப்பாடு. ஜெய் சாய்ராம்.
அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.